அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நான் உடம்பு சரியில்லாம காய்ச்சல் சளியோட படுத்திருந்தேன். எங்க அம்மாச்சி வந்து இதை சாப்பிடு சரியாயிடும் அப்படின்னாங்க. நானும் வேண்டவே வேணான்ட்டேன். ஏன்னா காய்ச்சல் சளி இருந்தா சாப்பிட முடியாது இல்லைங்களா. வேண்டவே வேண்டான்னு எவ்வளவோ போராடினேன். நீ இதை சாப்பிடுங்கண்ணே, உனக்கு அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு சாப்பிடுன்னு கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சுங்க உடம்பு. என்ன அம்மாச்சி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, பச்சைக்கொள்ளு ரசங்கண்ணே, இதை சாப்பிட்டா சளி காய்ச்சல் நல்லா இருந்தா நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கொள்ளு ரசத்தோட மகிமை என்னங்கிறது எனக்கு புரிஞ்சுதுங்க. எங்க அம்மாச்சி சொன்னாங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த பச்சை கொள்ளு ரசம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நானும் உங்களுக்கு சொல்றேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. சளி பிடிச்சவங்களுக்கு கட்டாயம் எந்த வயசா இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க, சரியாயிடும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரசத்துக்கு அரைக்க போறேங்க.